மிக அன்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஜோதிட ரவிச்சந்திரன் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன சார் எல்லாரும்தான் ராசி பலன் சொல்கிறாங்க மாத பலன் சொல்கிறாங்க நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போறீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்றதுக்கும் நம்ம சொல்றதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கும் பொருந்திருக்கும் இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாரு பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தவங்களுக்கு பொருந்தியிருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம் சரி நீங்கள் எதை பத்தி சொல்ல போறீங்க இந்த புரட்டாசி மாசம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் யாருக்கு திருமணம் கை கூடும் அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்சஸ் ஆகும் காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு கடன் யாருக்கு தீரும் அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறோம் இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ள இருக்கும் எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலன வந்து பார்க்க போகிறோம் தனுசு ராசி ஆன்மீக அன்பர்களே உங்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் எது செய்யலாம் எது செய்யக்கூடாது எந்த கோயிலுக்கு போகலாம் எந்த கோயிலுக்கு போகக்கூடாது எப்போ தொழில் அமையும் காதல் திருமணமாக அல்லது வீட்டில் பார்த்து திருமணமாக அதே மாதிரி எப்போ என்னுடைய கல்லூரி படிப்பு முடியும் அரியர் வச்சுருக்கேன் சார் நான் வந்து எம்எஸ்சி படிக்கிறேன் எப்போ அது வந்து கிளியர் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கெல்லாம் நான் வந்து இந்த வீடியோவில் பதில் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் குரு வந்து எதிலும் ஒரு சுபகிரகம் நல்லவர் மிக மிக நல்லவர் குரு அப்படின்னா இருளை போக்குபவர் அப்படின்னு அர்த்தம் குருங்க வடமொழி வார்த்தை தமிழில் வந்து இருளை போக்குபவர் அப்படின்னு அர்த்தம் இந்த தனுசு ராசிக்காரங்களால் சாப்பிடாம தூங்காமல் ஏன் சார் நார்மலாக அவங்க செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் கூட செய்யாமல் இருப்பாங்க ஆனால் மற்றவங்களுக்கு இந்த உபதேசம் செய்கிறாருன்னு பார்த்தீங்களா அந்த போதனைகளை சொல்லித் தராங்கன்னு பார்த்தீங்களா அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா அது மட்டும் தனுசு ராசிக்காரங்களால் நிறுத்தவே முடியாது இவங்க மற்றவங்கள நல்வழிப்படுத்துறதுக்காகவே இறைவனுடைய ஆசீர்வாதத்தோட பிறந்தவங்க இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத மனிதர்கள்கிட்ட விவாதம் செய்யக்கூடாது சரிங்களா யாருக்கு இவங்களுடைய அணு அவருடைய அந்த அட்வைஸ் வேணுமோ அவங்களுக்கு மட்டும்தான் இவங்க வந்து அட்வைஸ் பண்ணும் எல்லாத்துக்கும் இவங்க அட்வைஸ் பண்ணக்கூடாது ஓகேங்களா அதே மாதிரி கல்வியாளர்கள் ஆசிரியர்கள் அதே மாதிரி வழக்குரைஞர்கள் நீதிபதிகள் சரிங்களா அந்த கோயில் குறுக்கள் இவங்ககிட்டலாம் இவங்க எவ்வளோ நேரம் ஒருமாலும் பேசலாம் இவங்களுக்கு அது புண்ணியம் தேவையில்லாமல் மற்றவங்ககிட்ட பேசும்போது பார்த்திங்கன்னா அது வந்து இவங்களுக்கு ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பாக போய்விடும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இவங்க தங்கத்தில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் சார் இவங்களுக்கு எப்போவுமே சோடையாகாது அதே மாதிரி தகவல் தொடர்பு டெக்னாலஜஸ் அதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் மிகப்பெரிய ஒரு அமைப்பில் இவங்களுக்கு வந்து லாபத்தை தரும் முதலீடுகள் இவங்க செய்யலாம் சரிங்களா அது எந்த கோயிலுக்கு போகலாம் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு பௌர்ணமி தீதி அன்னைக்கு போய் கிரிவலம் சுற்றி வந்தீங்கன்னா இரவுல கிரிவலம் சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு ராஜபோகமான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக தரும் அப்படிங்கறதெல்லாம் மாற்றுக்கருத்து இல்லை சரி காதல் காதல் வந்து சார் இவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி தெரியும் ஆனால் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக அது ஃபெயிலரில் போய் முடிஞ்சிடும் அப்படி ஏதாவது சூழ்நிலை காரணமாகவோ இல்லை இவங்களே மியூச்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு தன்மையோ இருக்கும் காதல் இவங்களுக்கு கைக்கூடாது ஆனால் திருமணம் இவங்களுக்கு நடந்து தீரும் நடந்துடும் பெற்றோர்களால் பார்க்கக்கூடிய திருமணம் இவங்களுக்கு நடந்து தரும் வயதானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயில் யாத்திரைக்கு செல்லக்கூடிய நல்ல ஒரு புனிதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே கோயில் யாத்திரை தாராளமாக செய்யலாம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஆன்மீக தொண்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அன்னதானம் அப்புறம் அந்த வந்து இந்த தர்மகர்த்தா அந்த கோயில் கட்டுறதுக்கு பணத்தை வசூல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதிரி துறைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை வந்து கட்டாயமா அந்த அமைப்பு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க கடன் வந்து இவங்களுக்கு தொழிலால் மிகப்பெரிய அமைப்பில் உங்களுக்கு கடன் தீரும் உங்களுக்கு கடன் வந்து எப்பவுமே மிச்சம் வைக்கவே மாட்டாங்க ஒரு கடன் வாங்கி ஒரு தொழிலோ ஒரு வீடோ கட்டுறாங்க அப்படின்னா அந்த கடனை முடிச்சுட்டு தான் அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க கடன் ஒரு கடன் இருக்குன்னு இன்னொரு கடன் வாங்கவே மாட்டாங்க பெரும்பாலும் கடன் இல்லாத வாழ்க்கை முறை தான் அந்த தனுசு ராசிக்காரங்க அந்த புரட்டாசி மாசல்லாம் வாழ போறாங்க அப்படின்னு அர்த்தம் அதே மாதிரி வீடு வீடு வந்து சார் உங்களுக்கு நல்ல ஒரு ஆன்மீக அமைப்பாக இருக்கும் இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சுங்க இந்த மேசம் சிம்மம் தனுசு இந்த மூணு ராசிக்காரங்க குரு இந்த ராசியோட தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீடு அவங்களுடைய அலுவலகம் எல்லாமே கோயில் எஃபெக்ட்லேயே இருக்கும் இதை நான் பலதரப்பட்ட அமைப்பில் பார்த்துருக்கேன் இவங்களை வந்து இந்த கடவுளுடைய அருள் வந்து உங்களுக்கு நூறு சதவீதம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க வீடு வந்து சார் இவங்களுக்கு கண்டிப்பாக புரோட்டாஸ் மாதம் அமைகிறதுக்கு வாய்ப்பு குறைவு ஆனால் இதே வருஷத்தில் அந்த ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு முடிகிறதுக்குள்ளாறு உங்களுக்கு நிச்சயமாக வீடு மானை வாகனம் சார்ந்த ஒரு வகையில் நல்ல ஒரு அமைப்பு இருக்கும் கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்க வேணாம்னு சொல்லுவாங்க கோயில் இருக்கிற ஏ ஏரியாவில் தான் இவங்களுக்கு அமையும் ஆன்மீகம் சார்ந்த விஷயம் ஏடிஎம் மிஷின் பேங்க் சம்மந்தப்பட்ட அமைப்பு இதுக்கு பக்கத்தில் தான் இவங்களுக்கு நிலம் சொத்து வீடு அமைப்பு இதெல்லாமே அமையும்னு சொல்லுவாங்க மொத்தத்தில் தனுஷு ராசிக்காரங்களுடைய தாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் நேரம் சரியில்லை அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக மனசு ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பாங்க அவங்களுக்கு வந்து இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனை பிரச்சனை தலை சார்ந்த ஒற்றை ஒரு அமைப்பு பாதத்தில் ஒரு புண்ணு வந்துச்சு சார் அந்த புண்ணு ஆறவே மாட்டேங்குது இப்படிங்கிற ஒரு விஷயமும் இவங்களுக்கு எல்லாரும் தான் இருக்கும் ஆனா இதனால ஒரு பெரிய பாதிப்பு இல்லை தாய்க்கு கொஞ்ச நேரம் சரியில்லை இருந்தாலும் அந்த அதனால அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி தந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படின்னா அவர் அடிக்கடி வீடு தங்காமல் வெளியிலே சுற்றிட்டுருப்பார் நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி வெளியில் போய் தேவையில்லாமல் இல்லாமல் யார்கிட்டையாவது எதோ ஒன்றுக்கு ஒன்று பேசி தம்பி இது மாதிரி உங்கள் அப்பா அதான் பேசுகிறாரு இதை பேசுகிறாரு அப்படின்னு வீட்டுக்கு கம்ப்ளைண்ட் வர மாதிரி நடப்பாங்க ஆனால் அது ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது ஓகேங்களா அப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சேர்ந்த மாதிரியே உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தில் கொஞ்சம் பலாப்பழங்கள் சரியில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சுக்கலாம் சரி தொழில் தொழில் அமையும் சார் தொழில் நூறு சதவீதம் அமையும் ஏன்னா அவங்களுடைய தனுசு ராசிக்கு பத்தாவது வீட்டில் தான் உங்களுடைய சூரியன் உட்காந்துருக்கிறார் புரட்டாசி மாசத்துல இருக்கனால சூரியன் பத்தாவது வீட்டில் அமைந்திருக்கும் போது அரசு வேலைக்கு ட்ரை பண்றீங்களா கண்டிப்பாக கிடைக்கும் அரசு கான்ட்ராக்ட் எடுக்க எடுக்கிறீங்களா நிச்சயமாக கிடைக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த இடத்துல ஒரு பேர் சொன்னால் அந்த மாவட்டம் அந்த மாநிலம் அந்த ஏரியா முழுக்க தெரியுதுன்னா அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி ஒரு நிறுவனம் அங்கெல்லாம் ஒர்க் பண் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ரெசியூம் கொடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் ப்ரொமோஷன் சார்ந்த ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்கும்னு அர்த்தம் தனுசு ராசிக்கு புரட்டாசி மாதம் அமோகமான நாற்பலங்களே கண்டிப்பாக சார்